Hello guys, welcome to Kairali Ulakkam. Kairali உலகத்தில் இன்றைக்கி வந்து ஏத்தைக்காப்பம், கேரளா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. நேந்திரங்காயை ரெண்டாக பொளந்துட்டு மைதா மாவு ஒரு பேட்டர் தயார் பண்ணிவிட்டு அதில் துவச்சி எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். அது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. மைதா மாவு பேட்டர் என்ன அப்படின்னா, மைதா மாவு வேணும்னா ஒரு குழிக்கரண்டி தோசை மாவு, உப்பு, கொஞ்சம் சுகரு, உப்பு டேஸ்ட்டுக்கு, சீரகம் ஒரு ஃப்ளேவருக்கு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்க கருப்பு கருப்பாக எள்ளு கொஞ்சம், எல்லாம் நம்மளுடைய இஷ்டத்துக்கு போல் எடுத்துகிட்டா போதும். ஏத்தைக்காயில் நல்லா இனிப்பு இருக்கும், அதனால் சுகர் ரொம்ப வேண்டாம். ஜஸ்ட்டு ஒன்று கடிக்கும்போது ஒரு இனிப்பு வரதுக்காக போதும். டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு. ஒரு பொண்ணு பார்க்க வராங்க, ஒரு கெஸ்ட் வராங்க, என்னத்துக்குனாலும் ஏத்தைக்காப்பம் வந்து மஸ்டான ஒரு ஃபுட்டு. அது மட்டும் இல்லை, பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே ஏத்தைக்காப்பம் வந்து காமன். அப்புறம் இந்த எண்ணெயில் வறுக்கிறதுனால அது வந்து பெரியவங்களுக்கு இவ்வளோ எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது இல்லைல்ல. அதனால் இது வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவையோ தான் செய்கிறது. சின்ன பிள்ளைகளுக்கு இது டெய்லி செஞ்சு கொடுத்தாலும் இங்கே கேரளாவில் பிள்ளைகளுக்கு அது ரொம்ப இஷ்டமான ஒரு பலகாரம். இந்த பலகாரத்தை பற்றி சொல்லும்போது நான் சின்ன வயசில் நல்லா நொறுக்கு தீனி சாப்பிட்ற ஆள். எனக்கு சோறு இந்த மாதிரி ஃபுட்டை விட எனக்கு இந்த மாதிரி பலகாரங்கள் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னோட மூத்த அக்கா தான் எனக்கு இன்சார்ஜ். ரெண்டாவது அக்கா வந்து அவளுக்கு கீழே உள்ள இன்னொரு அக்காவை வந்து, நாங்கள் அஞ்சு சிஸ்டர்ஸு, இன்னொரு அக்கா வந்து இன்சார்ஜு. அப்போ வந்து நான் வந்து உள்ளத்துலேயே சின்னது. அதனால எங்கள் மூத்த அக்கா வந்து அவளோட பங்கை எனக்கு வச்சிருவா. அவள் ஒன்றாவது அவள் சாப்பிடவே மாட்டாள். எங்கள் மூத்த அக்கா அவளோட பங்கு எனக்கு வச்சுட்டு பாமா பாமான்னு கூப்பிட்டுட்டு பாமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பங்கு வச்சுருவா. ஒன்றுமே சாப்பிட மாட்டா. நாங்கள் வந்து ஒரு யூரோப்பியனோட கட்டின வீட்டில் தான் எங்களுக்கு குவார்ட்டர்ஸ் மாதிரி கொடுத்துரு கொடுப்பாங்க. எங்கள் அப்பாவோட வேலை அப்படி ஒரு வேலை. அதனால் அந்த வீட்டில் ஃபர்னிஷ்டான ஒரு வீடு. அதனால் அந்த வீட்டில் வந்து அக்கா மாதிரிலாம் படிக்கிற டேபிள் வந்து இங்கு பாட்டில் வைக்கிறதுக்கு, அப்புறம் பென்சில் பேனா வைக்கிறதுக்கு அப்படி நல் நிறைய ஷெல்ஃப் உள்ள ஒரு டேபிளாக இருக்கும். அந்த இங்கு பாட்டில் வைக்கிற அந்த ஷெல்ஃபில் வந்து அந்த டேபிள் ட்ராயரை திறக்கும்போது ரைட் சைட்லையும் லெஃப்ட் சைட்லையும் ஒரு கார்னரில் அந்த மாதிரி இங்கு பாட்டில் வைக்கிற மாதிரி சதுரமாக ஒரு இது இருக்கும். அந்த இதுலேயும் இந்த பேனா பென்சில் வைக்கிற இதுலேயும் என்ன நாள் எங்கள் அப்பா வந்து ஈவினிங் வந்து சுண்டல் வறுத்து சுண்டல் வேக வச்சு வைப்பாங்க, ஆட்டுக்கால் சூப்பு ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்காக எங்கள் அப்பா செய்கிற ஒரு வேலை ஈவினிங் ஸ்நாக்கு. அப்போ வந்து எங்கள் அக்கா அப்படி வச்சிருவா. அதை நான் இந்த மாதிரி நொறுக்கு தீனி செய்யும் போதெல்லாம் நான் நினைப்பேன், என்னனாலும் நமக்கு நம்ம வீட்டில் வளர்ந்த அந்த நினைவுகள் வந்து ஒரு நாளும் மறக்காதில்ல. அது ஒரு பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட்டு. அவரவர் அவங்கவுங்க வீட்டில் வளர்ந்த அந்த இளமை பருவம் அது வந்து ரொம்ப நொஸ்டாலஜிக் ஃபீலிங். அது அது சொல்லவே முடியாது. நம்ம என்ன நமக்கு குழந்தைங்க பத்து பேர் பிறந்தால் கூட நம்ம வளர்ந்த வீடும், நம்ம அப்பா அம்மா, நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம அத்தை மாமா, நம்ம பெரியப்பா பெரியம்மா, அந்த மாதிரி நம்மளுடைய சொந்தங்களை தான் நம்ம நம்ம எப்போதும் நினச்சிட்ருக்குறோம். நான் வந்து இந்த பலகாரத்தை வந்து ரெண்டாக சின்னதாக க கட் பண்ணியிருக்கிறது என்னதுனால அப்படின்னா, நம்ம கடையில் வாங்கும்போது நீளமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் வந்து நடுவில் பொளந்துட்டு அப்புறமேலு குட்டியாக அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் எண்ணெயில் வந்து அது டீப் ஃப்ரை ஆகும், இல்லாட்டி ரொம்ப எண்ணெய் தேவைப்படும். இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷெல்லாம் செஞ்சு அசத்துங்க. நன்றி, வணக்கம்.